ஏற்பாடு செய்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் இதற்கு முதல் வித்தமிழ்தீசுரிமை கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அப்பா நிகழ்வில் பங்கேற்று எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் பல்வேறு தமிழர் நல இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த கூடியிருக்கக்கூடிய பெண்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சியினருக்கும் எங்களுக்கு பாதுகாப்பை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கோம் தேர்தல் நேரம் விதவிதமான அறிவிப்புகள் பல வகையான கூட்டணிகள் பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய அரசியல் நனவை அடுத்த கட்டத்தில் எடுத்துக்கொள்வதற்கு போக ஒரு கூட்டம் மக்களுக்கான போராட்டத்தை மக்களுக்கான பிரச்சனைகளை குறிப்பாக தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டிய ஒரு போராட்டத்தை எதிர்கட்சிகள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்சிகள் போராட்டத்தை இன்னைக்கு மக்கள் அமைப்புகளாக தமிழர் திரல் ஆர்ப்பாட்டம் எடுத்துக்க மிக முக்கியமாக நம்மை கடந்து போகிறவர்களுடைய குரலாகத்தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குரல் ஒழித்துக் கொண்டிருப்பீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகை தமிழ்நாட்டினுடைய உரிமை தொகை தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்தில் வரக்கூடிய தொகையை ஏங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வியைத்தான் ஒரு சாமானிய மக்களாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் நாம முன்வைக்கிறோம் இதை கேட்டு பெற முடியாத அரசு எதை தந்துவிடும் தமிழ்நாட்டு மக்களுக்குன்ற அடுத்த கேள்வியையும் முன்வைக்கும் பல்வேறு நேர்களில்ல திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிகளோடு ஒப்புமையாகத்தான் இருக்கிறது நலத்திட்ட உதவிகள் மட்டும் வரவே காரணம் இதை பத்தி பேசவே மாட்டீங்களா அப்படின்னா சிந்திச்சு பாருங்க ஒரு பக்கம் ரெண்டு லட்சம் கோடி காசு எங்களுக்கு வரல அப்படின்னு திமுக அரசு சொல்லுங்க கோடி கொடுத்துட்டோம் அப்படின்னு பாஜக அரசு சொல்லுங்க அரசு ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்க நாங்க ரெண்டு லட்சத்தையும் தாண்டி பத்து லட்சம் கோடி உங்களுக்கு கொடுத்துருக்கோம் மரியாதைக்கு மேற்கொருக்கே பேசுற கிணறு பெற்ற ரசீதியா இருக்கு கிணறு பெற்ற ரசீதி ஏங்கிட்டு தான் இருக்கு ஆனா கிணத்த மருந்து இல்லையா. மக்களுடைய வரி பணம் எவ்வளவு வந்ததுன்னு புரியலையா இப்ப ஜிஎஸ்டி எவ்வளவு இணையமைச்சருக்கு தெரியலையா எனக்கு வர வேண்டிய தொகை எவ்வளவு தமிழக அரசுக்கு தெரியலையா ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மை தெரியும் யாருக்கு வாக்கு செலுத்துறதுன்னு தெரியல யாரு நல்லவங்கன்னு தெரியல யாரு தெரியல எதிர்கொண்டிருக்கக்கூடிய மக்களாகத்தான் நாம் இருக்கணுமா இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கணுமா இது ஒரு பக்கம் இருக்கு இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய கல்வி எங்க மேம்படல பள்ளிக்கூடங்கள் ஏங்க பெண் பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதை இல்லைங்க நாம தான் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் தான் இந்த இடத்துல மிகப்பெரிய கொடியை நாட்டின தனிப்பெரும் பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறோம் பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதவு இல்லை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நீங்க போய் கேளுங்க உங்க பெண் பிள்ளைங்க நல்லபடியான கல்வி நிலையத்துல போயிட்டு வரணும் மரியாதை போய் அந்த நன்மையில் அவர்கள்ட்ட கேட்டார் தான் சொல்றாரு பரவிய தொகை மத்திய அரசு கொடுக்க மாட்டேது கல்விக்கான தொகை கூட கொடுக்க மாட்டேது அதனால மரத்தடியில் நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோன்ற இந்த லட்சணத்துல மும்மொழி கொள்கை ரெண்டு மொழி படிக்கவே இங்க பள்ளிக்கூடம் இல்ல இல்ல மூன்று மொழியை படிக்க வேண்டும் என்று ஒரு திருப்பு அப்ப இது யாருக்கான ஒரு நிலைமை உண்மையிலேயே ஒரு குடியரசு நாட்டில் தான் உண்மையிலேயே ஒரு ஜனநாயக நாட்டில் தான் முதலாளித்துவ நாட்டில் கூட பள்ளிக்கூடம் முதலாளித்துவ நாட்டில் மக்களுக்காக மக்களே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல கல்விக்கு போராடணும் தண்ணிக்கு போராடணும் வேலைக்கு போராடணும் வாழ்வியலுக்கு போராடணும் சாலைக்கு போராடணும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் போராடித்தான் பெற வேண்டும் ஏதாவது பேர் நாடா இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பெண்களுக்கான நிலைமை எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க உண்மையை சொல்ல போன பேருந்து பெண்களுக்கு இலவசம் ஒத்துக்கலாம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்

எப்படிப்பட்ட உலகத்தில் வாட பாருங்க பள்ளி மாடல் Normal காயில வரேன் காரைக்கால் பக்கத்துல தாண்டி வர வாங்கி செக் போஸ்ட் கிட்ட பாத்தீங்க அப்படின்னா சின்ன வயசு பையனும் ரோட்டில் கிடப்பா பெரிய முதியவர் ரோட்ல yeah no. கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படின்னு ஒருத்தர் அது தெரியாம கொடுத்துட்டோம் முடிஞ்சா வாங்கிடுவோம் ஒருத்தர் நாங்க அதை மீட்காம விடவே மாட்டோம் அப்படின்னு ஒருத்தர் இந்த தீர்வு தான் எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு அப்படின்னு ஒரு பக்கம் உண்மையிலேயே கட்சி வச்சீங்க இவ்வளவு அரசியல் ஏன் அது தேர்தல் வந்தா மட்டும் கட்சி வச்ச வச்சு அரசியல் கச்சத்தீவு பேசுகின்ற நீங்கள் கடலோர மக்கள் பத்தி பேச மாட்டேங்கிறீங்க கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதிலிருந்து தொடங்கித்தான்

சுட்டு கொண்டிருக்கிறாய் பெட்ரோல் மேல ஊத்தி கொடுத்து விட்டு இருக்கிறாய் பச்சை மீனை தெங்க சொல்லிக்கிறாய் அப்பாவை மகளை புலர வைத்து இருக்கிறாய் அடிச்சு கொலைப்படுத்தி இருக்கிறாய் இரும்பு இரும்பு மாதிரி இருக்கும் அந்த கயிறு அந்த கைத்தால் அடிச்சிருக்காங்க சைலன்சர் இருக்கு பாருங்க வண்டி சைலன்சர் இல்ல போட்டோட சைலன்சர் அந்த போட்டோட சைலன்சர் கூட கூட ஆளை கட்டி வச்சு கொண்டு இருக்கிறாய் இவ்வளவு பெரிய அண்ணன் கொடுவாங்க சித்திரவதையில் அனுபவிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாய் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க சொந்த நாட்டுக்குரியவர்கள் இந்த அரசுகள் இதுவரைக்கும் எடுத்த நடவடிக்கைகள் என்ன அதிகபட்ச அறிக்கை விட்டதோடு வேற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு ஒரே ஒரு கண்டனம் இலங்கைக்கு இதுவரைக்கும் சொல்லியிருக்க இந்திய அரசு இதற்கு மேல் இந்த கடலாள மக்கள் மீது கை வைத்தால் நடக்கிறது வேற Thank you.

வேணும் வாங்கிட்டு போறேன் தெரியும் பாருங்க அரசாங்கத்துக்கு என்ன லட்சணத்துல வச்சிருக்கேன் அதனால வாங்கிட்டு போறேன் என்னங்க கலெக்டர் கரண்ட் பில்லு கட்டினா யாருக்கு அட்டில் வாங்கிட்டு இருக்கேன் இந்த கலெக்டர் பேரு தான் நான் வாங்கிட்டே இருக்கேன் இவரு பேரு தான் வாங்கிட்டு இருக்கேன் இவன் கரண்டு கட்டியிருக்காரு பேர் தான் நாங்க இருக்கோம் அவன் தயாரிங்க அதனால எங்க வேற வழி இல்லைங்க தான் இருக்கு லட்சம் அப்படின்னு சொல்லுவோம் அப்ப எப்படிப்பட்ட மண்ணை நாங்க வாழ்றோம் பாருங்க ஒரு பக்கம் சாதிய படுகொலை இன்னொரு பக்கம் உரிமை படுகொலை இது எல்லாத்துக்கும் நடுவில் தமிழ் சமூகம் வாழ்ந்து உங்களுக்கு வாக்கு சக்தி என்ன நடக்க போகுது ஒரே தீர்வு தமிழர் நலன் சார்ந்து தமிழனுடைய ஆட்சியில் யாரும் நமக்கான அரசியலை நாம் தீர்மானிக்கணும் அதுதான் இந்த பிரச்சனையே யார் என்னன்னு தெரியல எப்படி போய்கொண்டிருக்குன்னு தெரியல ஆனாலும் தேர்தல் வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் வாக்கு நமக்கு தேவை கட்சி தான் தேவை சின்னம் தான் தேவை

அப்ப என்ன அப்படின்னா அந்த மரத்து மரம் வழிப்பை பிள்ளையிட்டே இருப்பாங்க இரவு நேரத்தில் இந்த வழுக்கிட்டு ஓடுற மாதிரி ஒரு எண்ணெய் எல்லாம் பூசிட்டு மருத்துவ மரம் இருப்பாங்க நம்ம போறோம் அப்படின்னா அந்த இடத்துல வீடு பாஞ்சு பயன்படுத்தி தாழ்வு நேரத்தில் இருக்கிற கண்புலக்கட்டு அப்படின்னு வலிப்பை பண்ணி போற ஒரு இதை பசுங்க பிள்ளைகளை சொல்லியிருக்காங்க ஆனால் சில பயந்துகிட்டே பேர் போவோம் பயணப்பட்டு போவோம் அது பேருந்து இல்லாத ஊரு இப்ப ஒரு மாணவேசம் மாறி போட்டு லைட் இதெல்லாம் போட்டு பக்கத்துல ஒரு சுந்த சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்டி ஒரு டாய்லெட் டோசையை கட்டி உங்களுக்கான காசு அப்படின்னு அதுல ஒண்ணுமே இல்ல சாலையில நீங்க ஏன் பாருங்க ஒரு சில சாலை எல்லாம்

காசு இருப்பாங்க மே ஒன்னா தேதியில இருந்து வாழ்க நாடு வளர்க சமநாயகம் ஓதுக இந்திய ஒன்றியம் என்ன சொல்றது பாருங்க நான் பாத்தீங்கன்னா கையில காசு வச்சுக்கிறதே இல்லை ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்க டெக்னாலஜி வாங்க டெக்னாலஜி வாங்க ஆன்லைன்ல வாங்க மணி டிரான்சாக்சன் வச்சு கொள்கைகளும் திட்டங்களும் தான் வருகிறதே தவிர மக்களுக்கு தேவையான ஒன்று இங்கே நடக்கவே அது குறிப்பா இந்த தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய சாதிய ஆணவ படுகொலை என்னப்பா காரணம் கேட்டா ஒரு பையன் இருபத்தி நாலு வயது அவர் திரைப்படம் பார்த்து வந்து கொடுத்த பேட்டையும் அவர் செஞ்ச செயலும் ஒண்ணா இருந்திருங்க ஆச்சரியம் என்னன்னா அவருடைய தங்கை வேற ஒரு சாதி பையனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக அந்த பிள்ளைய அடிச்சே கொண்டிருக்கிறார்

வருமானம் குறைவாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களுக்கு குறிப்பாக பாஜக ஆள் மாநிலங்களுக்கு அவங்களுக்கு தேவைக்குமே கூடுதலான தொகையை கொடுக்கணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பெரிதும் சீரழிக்கக்கூடிய அதிகப்படியான குற்றங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மதுக்கடைகள் குறிப்பாக கஞ்சா உள்ளிட்டவைகள் போர்க்கால அடிப்படையில் விரைவாக தடை செய்யப்படணும் இந்த சுங்கச்சாவடிகள் நடக்கக்கூடிய பகல் கொள்ளைகள் நிறுத்தப்படணும் குறிப்பாக காலவகாசம் முடிந்த சுங்கச்சாவடிகள் கூட எனக்கான காலவகாசம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு வழியாக எல்லா சுங்கச்சாவடிகளுக்கும் ஆய்வு நடத்தும் இனிமே புதிய சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் அறவே வரவே கூடாது என்ற கோரிக்கை முன்னிறுத்தி தமிழ்நாட்டுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் தேவையாக இருக்கிறது அதற்கான வகையில் உங்களுடைய எல்லா கட்சிகளுடைய மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை முன்னெடுத்து நிறைய இந்த கச்சத்தை என்பது பெறும் அரசியல் கால நாடகமாக இருப்பதை தவிர்த்துவிட்டு விட்டு கடலோர மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு எட்டப்படணும் இரு நாடுகளுக்கான ஒரு பிரத்யேக சட்டத்தை மீன்பிடி பிரத்யேக சட்டத்தை உருவாக்கி கடலோர மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டு அவருடைய பட பறிமுதல் செய்யப்பட்ட படங்கள் முழுமையாக அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் குறிப்பாக அங்கு கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடலோர சொந்தங்கள் விடுவிக்கப்படணும் ஏற்கனவே சுடப்பட்டு எடுக்கக்கூடிய இருவருக்கும் உரிய மருத்துவ சிகிச்சை செய்வதோடு அவர் அவர்களுடைய குடும்பத்தாரோடு ஒப்படைக்கணும் அங்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் கடலோர மக்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அபராத தொகையை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படி இல்லைன்னா அந்த தொகையை அரசே செலுத்தி அவர்களை விடுதலை செய்து அழைத்து வந்து குடும்பத்தாரோடு ஒப்படைத்திருக்கா நிரந்தர தீர்வை முடிவு செய்யணும்னு இந்த தமிழர் திறன் ஆர்ப்பாட்டத்தின் கோர வாயிலாக கோரிக்கைகளை இரண்டு அரசுகளுக்கும் முன்வைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நம்முடைய தமிழ் தேச தமிழர்கள் கட்சியின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளுக்காக இங்கே வருகை தந்து தங்களுடைய கட்சிகளின் சார்பிலே கருத்துக்களை பதிவு செய்த நம்முடைய தமிழர் அமைப்பு தோழர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் குரலாக வருகை தந்து நம்முடைய அன்பு தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக எந்தவித இடையூறும் இன்றி நடைபெறுவதற்கு முழுமையான ஒத்துழைப்பையும் அனுமதியும் பாதுகாப்பையும் நம்முடைய மதிப்பிற்குரிய காவல்துறையை சேர்ந்த அத்துறை அலுவலர்களுக்கும் எங்கள் நஞ்சம் நிறைந்த நன்றினரை பிரிவிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் இத்துடன் நிறைவடைகிறது நன்றி வணக்கம்